இப்போ நான் பார்க்க போகிறது நைன்த்து மேக்ஸ் ஃபஸ்ட்டு சாப்டர் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி முப்பத்தி ஒன்று பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? ஒரு விருந்தில் அறுபது பேர் கலந்து கொண்டனர். அதில் முப்பத்தைந்து பேர் வெண்ணிலா பனிக்கூழ், அதாவது வெண்ணிலா ஐஸ்கிரீம், சரிங்களா, மற்றும் முப்பது பேர் சாக்லேட் பனிக்கூழ், அதாவது சாக்லேட் ஐஸ்கிரீம் எடுத்துக்கொண்டனர். பங்கேற்றவர்களில் அனைவரும் குறைந்தபட்சம் ஒரு வகை பனிக்கூழையாவது எடுத்துக்கொண்டால் வெண்ணிலா மற்றும் சாக்லேட் என இரண்டு வகை பனிக்கூழையும் எடுத்துக்கொண்டவர்கள். ரெண்டாவது சப்டிவிஷன் என்ன? வெண்ணிலா பனிக்கூழ் மட்டும் எடுத்துக்கொண்டவர்கள் மற்றும் மூணாவது சப்டிவிஷன் என்ன? சாக்லேட் பனிக்கூழ் மட்டும் எடுத்துக்கொண்டவர்களின் எண்ணிக்கையை காண்க. பாருங்கள், இப்போ ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. அதில் அறுபது பேர் வந்து கலந்துக்கிறாங்க. அதில் முப்பத்தஞ்சு பேர் வந்து வெண்ணிலா ஐஸ்கிரீமையும் முப்பது பேர் வந்து சாக்லேட் ஐஸ்கிரீமையும் சாப்பிட்றாங்க. அப்போது அதில் இருக்க வந்தவங்க எல்லாருமே ஏதாவது ஒரு ஐஸ்கிரீமையாவது சாப்பிட்ருக்காங்க. அதில் வெண்ணிலா சா சாக்லேட் ரெண்டு ஐஸ்கிரீமையும் சாப்பிட்டவங்க எத்தனை பேர், வெண்ணிலா ஐஸ்கிரீமை மட்டும் சாப்பிட்டவங்க எத்தனை பேர், சாக்லேட் ஐஸ்கிரீம் மட்டும் சாப்பிட்டவங்க எத்தனை பேர், இதை நாம் கண்டுபிடிச்சி எழுதணும், சரிங்களா? பாருங்கள், இப்போது வெண்ணிலா ஐஸ்கிரீம் அதாவது பனிக்கூழ் சாப்பிட்டவங்களோட எண்ணிக்கையை வந்து கணம் ஏன்னு எடுத்துக்க போகிறோம். அதே போல் சாக்லேட் பனிக்கூழ் எடுத்துக்கொண்டவர்களின் எண்ணிக்கையை வந்து நம்ம கணம் பின்னு எடுத்துக்க போகிறோம், சரிங்களா? நீங்கள் எண்ணிக்கை மென்ஷன் பண்ணாலும் சரி, இல்லை மென்ஷன் பண்ணாலும் கணம் மட்டும் கொடுத்துட்டாலும் ஓகே தான். இப்போ ஃபஸ்ட்டு இது வந்து ஏ, ஏன்னா வெண்ணிலா, சரிங்களா? பி அப்படின்னா சாக்லேட். வெண்ணிலா ஐஸ்கிரீம் எத்தனை பேர் சாப்பிட்ருக்காங்க? கொஷின்லேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க முப்பத்தஞ்சு பேர்னு. அடுத்து சாக்லேட் ஐஸ்கிரீம் எத்தனை பேர் சாப்பிட்ருக்காங்க? முப்பது பேர். ரெண்டும் இப்போ சாப்பிட்டவங்க எத்தனை பேர் நமக்கு தெரியாது. அப்போ தெரியாது என்ன பண்ணலாம்? எப்பயும் போல் எக்ஸ்னே எடுத்துக்கலாம். ஏன்னா நமக்கு தெரியாது ரெண்டும் எத்தனை பேர் சாப்பிட்ருக்காங்கன்னுட்டு. அப்போது வெண்ணிலா ஐஸ்கிரீம் சாப்பிட்டவங்களோட எண்ணிக்கை தெரிஞ்சுக்கணும்னா கொடுத்துருக்க எண்ணிக்கையிலிருந்து இந்த ரெண்டு சாப்பிட்ருக்காங்க பார்த்தீங்களா, அது எக்ஸ்ன்னு எடுத்திருக்கோம். இந்த எக்ஸை கழிச்சிட்டோம்னா மீதி கிடைக்கிற மதிப்பு தான் நமக்கு வெண்ணிலா பனிக்கூழ் சாப்பிட்டவங்களோட எண்ணிக்கை. அதே போல் சாக்லேட் ஐஸ்கிரீம் சாப்பிட்டவங்க எண்ணிக்கை என்ன பண்ணணும்? சேம் முப்பதுலேருந்து இந்த எக்ஸை கழிச்சிட்டோம்னா கிடைக்கிற மதிப்பு தான் நமக்கு சாக்லேட் ஐஸ்கிரீம் சாப்பிட்டவங்களோட எண்ணிக்கை. அப்போ ஃபஸ்ட் என்ன பண்ணணும்? நம்ம இந்த எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிக்கணும், சரிங்களா? இப்போ என்ன பண்ணலாம்? காமனாக எல்லாத்தையும் நம்ம கூட்டிக்கலாமா? ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? முப்பத்தஞ்சு மைனஸ் எக்ஸ் இருக்குது. முப்பத்தி அஞ்சு மைனஸ் எக்ஸு. அடுத்து இப்போ கூட்டணும். ப்ளஸ் இங்கே ஒரு எக்ஸ் இருக்கா? எக்ஸு. அடுத்து ப்ளஸ் என்ன இருக்குது? முப்பது மைனஸ் எக்ஸ் இருக்கா? இப்போ முப்பது மைனஸ் எக்ஸ் இதை நம்ம ஆட் பண்ணலாமா? ஈக்குவல் பாருங்கள், ப்ளஸ் முப்பத்தஞ்சு ப்ளஸ் முப்பது. இப்போ ஈக்குவல் என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? மொத்தமாக விருந்தில் கலந்துக்கிறவங்களோட எண்ணிக்கை எவ்வளவு? அறுபது பேர் கொடுத்துருக்காங்க. அப்போ ஈக்குவல் இங்கே அறுபது.
முப்பத்தஞ்சும் முப்பதையும் கூட்டும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? அறுபத்தி அஞ்சு. இப்போ மைனஸ் எக்ஸுக்கும் ப்ளஸ் எக்ஸ் ஒன்றும் கேன்சல் ஆயிரும். இங்கே என்ன இருக்குது? இன்னும் மைனஸ் எக்ஸ் மட்டும் இருக்குது. ஈக்குவல் அறுபது. இந்த பக்கம் ப்ளஸ்ஸாக இருக்கிற அறுபத்தஞ்சு ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது மைனஸாக மாறுமா? அப்போ மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் அறுபது மைனஸ் அறுபத்தி அஞ்சு கழிச்சா அஞ்சு கிடைக்கும். அஞ்சு வந்து எப்படி வரும்? பெரிய கணக்குறி மைனஸ், அப்போ மைனஸ் அஞ்சு. இப்போ மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் மைனஸ் அஞ்சு. மைனஸும் மைனஸும் கேன்சல் ஆகிடுச்சுன்னா எக்ஸ் ஈக்குவல் அஞ்சு. இப்போ எக்ஸோட மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். என்ன மதிப்பு? அஞ்சு. இப்போ எக்ஸோட மதிப்பு அஞ்சுன்னு இருக்குது பார்த்தீங்களா? இதை கொண்டு போய் நமக்கு பிரதியீடு செஞ்சிங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு முப்பத்தஞ்சு மைனஸ் அஞ்சுன்னு வருமா? இப்போ கழிச்சா எவ்வளவு? முப்பது. வெண்ணிலா ஐஸ்கிரீம் சாப்பிட்டவங்க எத்தனை பேர்? முப்பது பேர். அடுத்து எக்ஸோட மதிப்பு அஞ்சு. அப்போ ரெண்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டவங்க அஞ்சு பேர். அடுத்து பி வந்து முப்பது மைனஸ் அஞ்சு கழிச்சா இருபத்தி அஞ்சு கிடைக்குமா? இப்போது சாக்லேட் ஐஸ்கிரீம் சாப்பிட்டவங்களோட எண்ணிக்கை இருபத்தஞ்சு பேர். இதுதான் எடுத்து எழுத போகிறோம். பாருங்க, ஃபஸ்ட் அப்ரிவேஷன் சாக்லேட் வெண்ணிலா மற்றும் சாக்லேட் என இரண்டு வகை பனிக்கூழையும் எடுத்துக்கொண்டவங்க எண்ணிக்கை. ரெண்டு என்ன எடுத்துருக்கோம் நம்ம? எக்ஸ்னு எடுத்துருக்கோமா? எக்ஸோட மதிப்பு என்ன? அஞ்சு. அப்போ ரெண்டும் ரெண்டு ஐஸ்கிரீமும் சாப்பிட்டவங்களோட எண்ணிக்கை ஐந்து. சரிங்களா? அப்போ அஞ்சு பேர் வந்து ரெண்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்ருக்காங்க. வெண்ணிலா பனிக்கூழ் மட்டும் எடுத்துக்கொண்டவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? முப்பத்தி அஞ்சு மைனஸ் எக்ஸு. சரிங்களா? இப்போ முப்பத்தஞ்சு மைனஸ் எக்ஸ்னால் எக்ஸோட மதிப்பு எவ்வளவு? அஞ்சு. முப்பத்தஞ்சு மைனஸ் அஞ்சு கழிச்சா முப்பது. அப்போ முப்பது பேர் வந்து வெண்ணிலா ஐஸ்கிரீம் சாப்பிட்ருக்காங்க. அடுத்து பாருங்கள், சாக்லேட் பனிக்கூழ் மட்டும் எடுத்துக்கொண்டவர்களின் எண்ணிக்கை. எத்தனை பேர் சாக்லேட் ஐஸ்கிரீம் சாப்பிட்ருக்காங்க? முப்பது எடுத்துருக்கோமா? முப்பது மைனஸ் எக்ஸு. எக்ஸோட மதிப்பு என்ன? அஞ்சு. அப்போ முப்பது மைனஸ் அஞ்சு கழிச்சா இருபத்தி அஞ்சு. இருபத்தஞ்சு பேர் சாக்லேட் பனிக்கூழ் மட்டும் சாப்பிட்ருக்காங்க. சரிங்களா? பாருங்க, இருபத்தஞ்சு முப்பது ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு அஞ்சும் அறுபது. கரெக்டாக அறுபது வந்துருச்சா? ஸோ ஆன்சர் மட்டும் பிளாக்ல கொடுத்துக்கோங்க.